மார்க்சியம் கார்கி போராடும் போதுதான் மனிதனே பிறக்கிறாங்கிறான். நீங்கள் போராட்டத்தில் இருந்தால் உலகம், போராடலைன்னா உலகம் இவ்வளவு மாறுதலாலே கண்டிருக்காது. அதான் விதி. எங்களை போராடவே அனுமதிக்கலையே. என்ன ஜனநாயகம்? எப்படிப்பட்ட ஆட்சி முறை? எவ்வளோ பெரிய அடக்குமுறை, ஒடுக்குமுறை? பெரிய கொலை குற்றம், கள்ளச்சாராயம் காய்ச்சினவெல்லாம் வெளியில் தீர்த்துக்கிட்டு இருக்கான். மலையை வெட்டி கொண்டு போய் குவாரிங்கிற பேரில் லட்சக்கணக்கான கோடியை விற்று திங்கிறவன், மணலள்ளி திங்கிறவன், கொலை செய்கிறவன், கொள்ளையடிக்கிறவன் எல்லாம் வெளியெழுதிடுறான். அறிவை போதிக்கிற ஆசிரியர் பெருமக்கள் உள்ள கிடக்குறான். நான் எப்படி பார்க்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க? இது 1 2 கொடுமையாக இருந்தால் இது பண்ணலாம். நான் சொல்லிட்டேன், லட்சம் பிரச்சனை இருக்குது. பள்ளி மாணவர்கள் இறப்பதிலேயே நமக்கு சந்தேகம் இருக்குது, அவர்களுடைய உறுப்பு திருடப்படுதுன்னு தான். உங்களுக்கு தெரியுது எதுக்குன்னு. நீங்கள் இங்கே உயர் பணக்காரர்கள் இதயத்திற்கு, சிறுநீரகத்திற்கு, இதுக்கெல்லாம் வந்து கண்களுக்கெல்லாம் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அப்போ யாராவது வந்தால் நீங்கள்லாம் ஒரு 2.25 நூற்றாண்டுக்கு முன்னாடி மூளை சாவுன்னு ஒரு நோய் நீங்கள் தான் கேள்விப்பட்டிருக்கீங்களா? செய்தி கேள்விப்பட்டதுண்டா? மூளை செத்துருச்சுன்னு இது சொல்லுங்கள், நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் அண்ணனு. அப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் இப்போ நடக்குது எப்படின்னா, இங்கே சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட நாட்டில், இப்போ அமெரிக்காவில் ட்ரம்ப் அவர் அந்த நாட்டின் அமைச்சர் சொல்றார் பாருங்க, நாம் இந்தியாவின் சந்தையை கைப்பற்றி விட்டோம், இந்தியாவின் சந்தையை பிடித்து விட்டோம்னு பேசுகிறாப்புல. இந்தியாவின், அப்போ இந்தியா என்ன நாடு இல்லை, ஒரு சந்தை. நாம் அவர்கள் உற்பத்தி செய்கிற பண்டங்களை வாங்கி நுகர்கிற மந்தைகள். சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டு விட்ட ஒரு நாட்டில் மக்களும் ஒரு பண்டம்தான். இவன் நல்லா இருக்கான், இவனுக்கு இதயம் 2 கோடி போகும், கண்ணு நல்லா பார்வை, லாங் சைட் ஷார்ட் சைட்டு, தூர பார்வை கிட்ட பார்வை நல்லா இருக்குது, இது ஒரு 1 கோடி போகும். 2 சிறுநீரகம் ரெண்டுமே நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது, நல்லா இயங்குது, இது ஒரு 2 கோடி போகும். ஹார்ட் ஃபங்க்ஷனிங் அருமையாக இருக்குது, இது ஒரு 4 கோடி போகும். நீ இன்னும் ஒரு பண்டம் தான். ஏன்னா ஆஸ்பத்திரியில் முடியலைன்னு படுத்துப்பாரு, உனக்கு யார் இல்லைன்னா நான் அனாதைன்னு மட்டும் சொல்லு, காலையில் உறுப்பு இருந்துச்சுன்னா என்கிட்ட கேளு. அப்புறம் அதில் சிறுநீரகத்தை திருடுறானே, சிறுநீரகத்தை திருடுறான், நீரை திருடுனா பூமியிலிருந்து, இப்போ மனுஷன்ட்டு இருந்து சிறுநீரகத்தை திருடுறான், அவ்வளோதான். இதில் என்ன இருக்குது? திருட்டு பைய கூட்டத்துக்கிட்ட நாட்டை கொடுத்தா திருட்டுன்னு அப்புறம் திருடாமல் என்ன நடக்கும்?